Koo Koo T V.
இந்த கதை கொட்டாலாப்பூர் கிராமத்தை சேர்ந்த ஒரு கதை. சொல்ல போனா இந்த கிராமத்தோட பேரு கொட்டாலாப்பூர்னு ஏன் அமைஞ்சதுன்னா, ஏன்னா இந்த கிராமத்துக்கு வர அரசாங்க திட்டம் எதுவும் இங்க இருக்கிற சாதாரண மக்கள் வரைக்கும் போய் சேராது. கண்ணா டம்ரு, எனக்கு ஒரு விஷயத்த நினைச்சாதான் ரொம்ப கவலையா இருக்கு. சொல்ல போனா இந்த கிராமத்துல என்னதான் நடக்குதுன்னு தெரியலையே.
நீங்கள் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்கம்மா?
ரொம்ப அப்பாவி மாதிரி பேசாத கண்ணா. நான் இந்த கிராமத்தோட முன்னேற்றத்தை பத்தியும் அப்புறம் அரசாங்கம் மூலமா கிடைக்கிற அரசாங்க திட்டத்தை பத்தியும் பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் இதெல்லாம் தலையிடாதீங்கம்மா. அதுவும் இல்லாமல் இப்போ உங்களுக்கு வயசாயிடுச்சு. இப்போது நீங்கள் உட்காந்துக்கிட்டு ஓய்வு தான் எடுக்கணும். தேவையில்லாமல் கிராமத்து மக்களோட பிரச்சனைக்குள்ளெல்லாம் நுழையாதீங்க. அது எல்லாமே தலைவரோட வேலை. அதை அவரையே பார்க்க விடுங்க.
அந்த தலைவர் நியாயத்தை பத்தி பேசணும்னா கூட அதுக்கான பணத்தை வாங்குறாரு. இப்ப நீயே சொல்லு, யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது கெடுதல் நடந்து அவங்களால பணம் கொடுக்க முடியாத சூழ்நிலையில இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நியாயம் கிடைக்க கூடாதா என்ன?
நீங்கள் இந்த மாதிரி சரி தவறுன்னு பேசுகிறத கேட்கறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான் தெரியும். நம்ம தலைவர் என்னோட நல்ல நண்பன். அதனால் நீங்கள் அவருக்கு எதிராக எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க.
தலைவர் பேரை எடுத்ததுமே அவங்க அம்மாவை டம்ரு ஏதாவது ஒன்று தப்பா பேசுறான். அப்புறம் கோவப்பட்டு அந்த இடத்த விட்டு போனான். உன்னுடைய இந்த நண்பை எப்படிப்பட்டவன்றத நான் நிச்சயமா தெரிஞ்சுப்பேன் கண்ணா. பாட்டி கிராமத்துல நடந்த மோசடிய பத்தி விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் தலைவரோட குடவுனை நோக்கி போனாங்க. பாட்டி நடந்து போன பாதையில ஒரு சிலையில ஏதோ ஒண்ணு மின்றத பார்த்தாங்க. பாட்டி கிட்ட போய் பார்த்தாங்க. அதை பார்த்தா அது ஒரு கண்ணாடி. இது என்ன கண்ணாடி இது? உல்டாவா இருக்கு. போகட்டும் விடு, நான் போய் என் வேலையை பார்க்கறேன். அப்புறம் இது எனக்கு என்ன பிரயோஜனப்பட போகுது? பாட்டி அந்த கண்ணாடிய மறுபடியும் அதே சிலையில மாட்டி விட்டுட்டாங்க. அப்புறம் அந்த குடோனை நோக்கி போனாங்க. போற பாதையில பாட்டியோட கால் வழுக்கிடுச்சு. அவங்க கீழே விழுந்துட்டாங்க. அதனால அவங்க கண்ணாடியும் உடைஞ்சு போச்சு. ஐயோ கடவுளே, இது என்ன சோதனை! இந்த தலைவரை பத்தி கண்டுபிடிக்கணும்னு நினைச்சா என் கண்ணாடி உடைஞ்சு போச்சே. பாட்டிக்கு அங்க எதுவுமே தெளிவா தெரியவே இல்லை. அதனால அவங்க திரும்பவும் அந்த சிலைக்கிட்ட வந்தாங்க. அப்புறம் அவங்க அந்த உல்டா கண்ணாடியை எடுத்தாங்க. இந்த கண்ணாடியை நானே வச்சுக்கிறேன். எப்படியும் நீ இந்த கண்ணாடி மூலமா பார்க்க போறதில்ல. தேவையில்லாம இதை வச்சுட்டு என்ன பண்ண போற? பாட்டி அந்த உல்டா கண்ணாடியை மாட்டிக்கிட்டாங்க. அவங்க தலைவரோட குடவுனை பார்த்தபோது அவங்க கண்ணுக்கு அந்த குடவுனோட சுவரு வெள்ளையா இருக்கிறதுக்கு பதிலா கருப்பா கண்ணுக்கு தெரிஞ்சுது. இந்த சுவர் எதுக்கு என் கண்ணுக்கு கருப்பா தெரியுது? தலைவர் கண்டிப்பா இந்த குடவுனை மோசடி செஞ்ச பணத்தால கட்டியிருப்பாரு. உன்னுடைய இந்த மோசடியை கண்டிப்பா எல்லாருக்கும் நான் தெரியப்படுத்துவேன் தலைவரே. இந்த கிழவிய குறைச்சி எடை போட்டுடாத. இப்ப இந்த பாட்டிக்கு மாய உல்டா கண்ணாடி மூலமா கிராமத்துல நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கும் உதவியா இருக்கு.
இந்தாங்க பாட்டி, நேத்து அந்த பேராசை பிடிச்ச ஆடு மேய்க்கிறவங்க கிட்ட இருந்து எங்க ஆடுங்களை காப்பாத்தி கொடுத்தீங்க. அதுக்கு இதை வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இல்லடா கண்ணா, இந்த வேலைக்கெல்லாம் நான் பணம் வாங்க மாட்டேன். மற்றவங்களுக்கு நியாயத்தை வழங்குறது என்னுடைய கடமையா நான் நினைக்கிறேன். ஆனா பாட்டி, உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது அந்த ஆடு மேய்க்கிறவன் பொய் சொல்றான்னு? அப்புறம் அந்த ஆடுங்கள்லாம் அவனோடது கிடையாது, எங்களுதுன்னு எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? இந்த அற்புதத்துக்கெல்லாம் காரணம் என்னுடைய இந்த உல்டா கண்ணாடி தான் கண்ணு. இதை போட்டுக்கிட்டதுக்கு அப்புறமா எனக்கு எல்லாமே ரொம்ப தெளிவா தெரிஞ்சிடுது. அதாவது யாரு சொல்றது பொய், யாரு சொல்றது உண்மைன்னு, அப்புறம் யாரு மனசுல திருட்டுத்தனம் இருக்கு, யார் மனசுல இல்லைன்னு. பாட்டியும் சுன்னியும் பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு தலைவர் வந்தாரு.
நீ பணம் வாங்கலைன்னா அதை நான் வாங்குவேன்ல. என்கிட்ட கூட இந்த பணம் என்னோடது.
இந்த பிரச்சனையை தீர்த்து வச்சது நான். அதனால நீ இதுக்காக யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை கண்ணு.
நீ தீர்த்திருக்கலாம், ஆனால் அது என்னோட வேலை, உன்னோட வேலை இல்லை. ஒரு வேளை இந்த பிரச்சனையை நான் தீர்த்திருந்தேன்னா அதுக்கு கண்டிப்பாக நான் பணம் வாங்கியிருப்பேன். அப்புறம் நீ என்னோட வேலையில் தேவையில்லாமல் தலையிடாத.
தலைவர் சுன்னியோட கையில இருந்து பணத்தை பிடுங்கினாரு. இந்த பணத்தை நீ இவகிட்ட இருந்து பிடுங்கிக்கிட்டு போகலாம் தலைவரே. ஆனா இத்தனை வருஷமா எவ்வளோ பணத்தை இந்த கிராமத்து ஜனங்க கிட்ட இருந்து பறிச்சியோ அதை நான் உன்கிட்ட இருந்து திருப்பி பிடுங்காம விட மாட்டேன். பாட்டி எச்சரிக்கை பண்ண உடனே தலைவர் தன்னோட முகத்தை உம்முன்னு வச்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு புறப்பட்டு போனாரு. தலைவர் பாட்டியை பத்தி குறை சொல்றதுக்காக அவங்க புள்ள டம்ருவை போய் பார்த்தாரு.
இங்கே பாரு டம்ரோ, நீயும் நானும் பல வருஷங்களாக நண்பர்களாக இருக்கோம். ஆனால் உன்னோட அம்மா எனக்கு பெரிய பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்காங்க. முதல்ல என்னோட வேலையை பறிச்சுக்கிட்டாங்க. கிராமத்தில் நடக்கிற பிரச்சனையை இலவசமாக சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ அவங்க என்னோட வருமானத்துக்கும் பிரச்சனை ஏற்படுத்துகிறாங்க.
தலைவர் டம்ருவை பயங்கரமா தூண்டி விட்டாரு. அப்புறம் ஏதேதோ சொன்னாரு. அந்த கோபத்தை டம்ரு அவங்க அம்மா மேல கொண்டு போய் காட்டினான்.
அம்மா, நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்லம்மா, தலைவரை விட்டு தள்ளி இருங்கன்னு. நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டீங்களா? இப்போ நான் உங்களை என்னை விட்டு தனியாக விலக்கி வைக்கிறேன் பாருங்க.
டம்ரு அவங்க அம்மாவோட சாமான வீட்டுக்கு வெளியில கொண்டு போய் வச்சுட்டான். அப்புறம் அவங்க கையை பிடிச்சு கூட்டிட்டு வந்து அவங்களையும் வெளியே கொண்டு வந்து தள்ளிட்டான். இப்படியெல்லாம் பண்ணாத கண்ணா, வீடு இல்லாம இந்த நிலையில நான் எங்க போவேன்? டம்ரு அவங்க அம்மா சொன்னதை எதையுமே காதுல வாங்கிக்கல. வீட்டு கதவை மூடிட்டான். பாட்டியோட இந்த நிலைமைய பார்த்துட்டு சுன்னி பாட்டிக்கு அவங்க வீட்டில் அடைக்கலம் கொடுத்தா. இந்த வயசான கிழவிக்கு உன் வீட்டில் நீ அடைக்கலம் கொடுத்ததுக்கு நீ ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கணும் சுன்னி. இந்த வீடு நல்லா இருக்குன்னா அதுக்கு காரணம் நீங்க தான் பாட்டி. நீங்க அன்னைக்கு என்னோட ஆடுங்களை திருப்பி வாங்கி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க, நாங்க மோசம் போயிருப்போம். அப்புறம் எங்களுக்கு இந்த குடிசையும் அன்னைக்கு இருந்திருக்காது. ஒன்றும் தெரியாத என் பிள்ளைய அந்த தலைவன் எப்படித்தான் மயக்கி வச்சானோ தெரியல. அவன் என்ன வீட்டை விட்டே வெளியே அனுப்பிட்டான். ஆனா நான் இனிமே அமைதியா இருக்க போறதில்ல. தலைவரை பத்தின உண்மையை நான் கண்டிப்பா எல்லார் முன்னாடியும் கொண்டு வருவேன்.
எனக்கும் அப்படிதான் தோணுது பாட்டி. இந்த கிராமம் இன்னைக்கும் முன்னேறலைன்னா அதுக்கு முக்கிய காரணம் அந்த தலைவர் தான். ஆனா அவரை பத்தின உண்மைகளை மக்கள் முன்னாடி எப்படி தெரியப்படுத்துவீங்க? அதுதான் எனக்கு புரியல. அதெல்லாம் இப்ப எனக்கு ரொம்ப சுலபமாயிடுச்சு கண்ணு. என்னைக்கு எனக்கு இந்த மாய உல்டா கண்ணாடி கிடைச்சதோ அதுக்கப்புறம் நான் ஒன்றும் சாதாரண பாட்டியா இல்லை. நீயே அதை கவனிச்சிருப்ப. நான் கடந்த ஏழு நாட்கள்ல கிராமத்தோட பதினேழு பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருக்கேன். அந்த அற்புதத்துக்கு காரணம் என்னுடைய இந்த மாய கண்ணாடி தான். பாட்டி சொன்னதை தலைவர் மறைஞ்சிருந்து கேட்டுட்டாரு. பாட்டிய டமுரு எப்போ வீட்டை விட்டு வெளியே துரத்துனானோ அப்போத்துல இருந்து அவர் அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராரு. சுன்னி தலைவரை பார்த்துட்டா. இப்போ நீங்க இங்க என்ன பண்றீங்க தலைவரையா? தலைவர் புலம்பிக்கிட்டே முன்னாடி வந்து நின்னாரு. தலைவர் கிட்ட வந்து நின்னதுமே பாட்டி அந்த மாய கண்ணாடியோட உதவியால தலைவரோட மனசுல இருக்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதாவது அவர் இன்னைக்கு ராத்திரி பாட்டி இருக்கிற அந்த குடிசைக்கு நெருப்பு வச்சு அவங்கள கொல்ல போறாருன்னு. உங்களோட நோக்கம் ரொம்ப பெருசா இருக்கு தலைவரே. அந்த கடவுள் தான் உங்களுக்கு உதவணும். தலைவர் தனக்குத்தானே என்ன சொன்னார்னா,
கடவுள் என்ன, இன்னைக்கு ராத்திரி நீ தீயில எரிஞ்சு சாம்பலாகிறத எந்த சைத்தானாலையும் தடுக்க முடியாது கிழவி.
தலைவர் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. தலைவர் போன உடனே பாட்டி சுன்னிக்கிட்ட சொல்லி போலீஸ்காரங்களை வர வச்சாங்க. இன்ஸ்பெக்டர் தம்பி, தலைவர் இன்னைக்கு என்ன கொல்றதுக்காக சதி திட்டம் தீட்டி இருக்காரு. அந்த ஆளு இந்த சுன்னியோட வீட்டுக்கு நெருப்பு வைக்கணும்னு நினைக்கிறாரு.
நீங்கள் கவலையப்படாதீங்கம்மா, நாங்கள் இருக்கும்போது அப்படியெல்லாம் கண்டிப்பாக நடக்காது.
இப்போ இன்ஸ்பெக்டர் தன்னோட டீமோட சேர்ந்து அவங்க குடிசைக்கு பின்னாடி மறைஞ்சிருந்தாரு. அப்புறம் ராத்திரி நேரத்துல தலைவரோட ஆட்கள் தீப்பந்தத்தை எடுத்துக்கிட்டு குடிசையை எரிக்கிறதுக்கு வந்த போது இன்ஸ்பெக்டர் அவங்கள பிடிச்சிட்டாரு.
உங்கள் ரெண்டு பேரையும் இங்கே அனுப்புனது யாரு? யார் இப்படி பண்ண சொன்னது? நீங்கள் கோர்ட்டில் அது யாருன்ற உண்மையை சொல்லிட்டீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்கும் நிச்சயமாக குறைஞ்ச தண்டனை தான் கிடைக்கும்.
ஜெயில் தண்டனைக்கு பயந்துகிட்டு தலைவருக்கு எதிராக சாட்சி சொல்றதுக்கு எல்லாரும் தயாராயிட்டாங்க. அது மட்டும் இல்லாம கிராம முன்னேற்றத்துக்காக கிடைச்ச பணத்தை தலைவர் எங்க மறைச்சு வச்சிருக்கிறாருன்ற இடத்தையும் சொல்லிட்டாங்க. சபாஷ் பசங்களா, நீங்க உங்க துணிச்சலை காட்டிட்டீங்க, சபாஷ். இப்போ போலீஸ் எல்லா இடத்துலையும் ரைடு பண்ணாங்க. அப்புறம் பணம் மொத்தத்தையும் பறிமுதல் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம தலைவரையும் அரெஸ்ட் பண்ணாங்க. இப்ப டம்ரு பாட்டிக்கு முன்னாடி வந்து நின்னா. இப்ப பாட்டி அவங்க மாய கண்ணாடி மூலமா அவன் மனசுல இருக்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. டம்ரு கண்ணா, நீயும் தலைவரோட சேர்ந்தாள் தானே? அன்னைக்கு நீ என்னை வீட்டை விட்டு துரத்துனது ரொம்ப நல்ல காரியம் பண்ணப்பா. அந்த மாதிரி வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கும் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. மக்களுக்கு சேர வேண்டிய பணத்தில் கட்டின வீடு எனக்கு தேவையில்லை. பாட்டி இப்ப டமருவையும் போலீஸ்ல ஒப்படைக்கணும்னு சொன்னாங்க. ஆனா பாட்டி, டமரு அண்ணன் உங்களோட பையன், ஏதோ அவர் தெரியாம தப்பு செஞ்சிட்டாரு, அவரை மன்னிச்சிடுங்க. இல்ல கண்ணா, அவன் தெரியாம தப்பு செய்யல, அவன் செஞ்சது பெரிய குற்றம். கிராமத்தோட வளர்ச்சியில அவன் மோசடி செஞ்சிருக்காமா.
அப்படி ஒரு வேளை இன்னைக்கு நான் பாசங்கிற பேர்ல என் பையன் செஞ்ச குற்றங்களை மறைச்சேன்னு வச்சுக்க, அப்புறம் என்னுடைய நியாயம் இன்னைக்கே செத்து போயிடும். பாட்டியோட கண்கள்லாம் கலங்க ஆரம்பிச்சது. அப்புறம் அவங்க அழுதுகிட்டே போலீஸ்காரங்க கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, இவனை கூட்டிட்டு போங்க, என் பார்வையிலேருந்து இவனை கூட்டிட்டு போயிடுங்க. எனக்கு ஒரு பையன் இருக்காங்கிறத மறந்து நான் என்னுடைய வாழ்க்கையை நடத்திப்பேன். எனக்கு இந்த ஒரு பொண்ணு போதும். இப்படி சொல்லிட்டு பாட்டி சுன்னி தோல்ல சாஞ்சு அழுதாங்க. அப்புறம் போலீஸ் டம்ருவை கூட்டிட்டு போயிட்டாங்க. பாட்டி, நீங்க எந்த ஒரு சுயநலமும் இல்லாம இந்த கிராமத்து மக்களுக்காக யோசிக்கிறீங்க. அப்புறம் இப்ப தலைவர் போயிட்டதுனால இந்த கிராமத்தை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உங்க கையில தான் இருக்கு. கிராமத்து ஜனங்க எல்லாரும் சுன்னி சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. இப்ப அந்த பாட்டியை அந்த கிராமத்துக்கே தலைவியாக்குனாங்க. அப்பதான் இன்ஸ்பெக்டர் தன்னோட ஜீப்ல மறுபடியும் கிராமத்துக்கு வந்தாரு.
அம்மா, நான் அந்த மொத்த பணத்தையும் கிராமத்துக்கு திரும்பவும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் தலைவர் அபகரித்து வச்சிருந்தாரு. நீங்கள் இந்த பணத்தை கிராமத்தோட முன்னேற்றத்துக்காக பயன்படுத்துங்க.
இன்ஸ்பெக்டர் எல்லா பணத்தையும் கொடுத்துட்டு அங்கிருந்து புறப்பட்டு போனாரு. ஆனா பாட்டி அவரை தடுத்தாங்க. இந்தாங்க தம்பி, இது மாய உல்டா கண்ணாடி. குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு இது உனக்கு உதவியா இருக்கும். என்னை விட இது உனக்கு தான்ப்பா அதிகம் தேவைப்படும். இன்ஸ்பெக்டர் பாட்டி கிட்ட இருந்து அந்த கண்ணாடியை வாங்கிக்கிட்டு அந்த கிராமத்துல இருந்து போனாரு. இப்ப பாட்டி அந்த பணத்தை கிராம முன்னேற்றத்துக்காக செலவழிச்சாங்க. அப்புறம் அந்த கிராமத்தோட பேரு கொட்டாலாப்பூர்ல இருந்து விகாஸ்பூர்னு மாற்றப்பட்டுச்சு. இப்ப பாட்டி கிராமத்துல ஏற்படுற பிரச்சனைகளை தீர்த்து வச்சாங்க. கூடவே குற்றம் செய்யறவங்களுக்கு தண்டனை கிடைக்கிறதுனால கிராமத்துல பிரச்சனைகள் குறைய ஆரம்பிச்சிடுச்சு.
Koo Koo T V.